வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்ட்ரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்ட்ரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இந்துஸ்தான் டைம்ஸ், ஏபிபி போன்ற ஆங்கில நாளிதழ்களின் எக்ஸ் எடிட்டர் MC ராஜன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ adani பற்றிய ஒரு எதிர்மறை அரசியலாக இருக்கட்டும், அதை ஆதரிப்பவர்களாக இருக்கட்டும், பாஜகவின் நண்பன் modi யின் நண்பன் சொன்னாலுமே ஒரு எந்த தொழிலதிபர்களும் எந்த ஒரு பெரிய கட்சிகளும் அவர் எதிராலாம் பார்ப்பதில்லை. இப்போ இன்று rahul gandhi எதிர்ப்பது அளவிற்கு கூட congress எதிர்ப்பதில்லைன்னு நான் பார்க்குறேன். rahul gandhi எதிர்க்கிறார், மொய்த்ரா எதிர்க்கிறாங்க. மேற்கு வங்கத்தில் மொய்த்ராவும் rahul gandhi யும் எதிர்க்கின்ற அளவுக்கு கூட வேற எதிர்கட்சிகள், ஏன் இந்தியா அலையன்ஸ் உள்ள கட்சிகள் கூட adani எதிர்ப்பா அவ்வளவா பேசுறதில்லை. இன்னைக்கு அமெரிக்காவில் உள்ள செக்யூரிட்டி கவுன்சில் அவர் மீது பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. இந்தியாவே bjp யை வந்து இந்த நேரம் ஒரு உழுக்கு உலுக்கியிருக்கலாம். உங்க ஃப்ரெண்டு தானே சார், உங்க ஃப்ரெண்டு தானே, அந்த பேரை சொன்னதுக்காக rahul gandhi தூக்கி எறியப்பட்டார் பார்லிமெண்ட்ல. இன்னைக்கு அமெரிக்கால வந்து எங்க இன்வெஸ்டரை ஏமாத்திட்டீங்க, ஃப்ராடுலன்ஸ் நடந்திருக்குன்னு அமெரிக்கா trump கிட்ட போய் மாட்டிருக்கிறார். இப்ப கூட எதிர்கட்சிகள் பெரிய அளவுக்கு பண்ணல. கேட்டா அந்த பாஜக அல்லாத கட்சிகள்கிட்ட அந்த ஆட்சியில தான் லஞ்சம் கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி தான் போய்கிட்டு இருக்க வெளியே. அது அடுத்த கட்ட நகர்றது மாதிரி தெரியலையே. இப்ப அதானிங்கிறவர் வந்து கட்சி கடந்து ஒரு பெரிய லாபியா இருக்காரா இந்தியாவில்?
இல்லை, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ண வர்றார், முதலீடு செய்ய வர்றாரு, வேணான்னு சொல்ல முடியாது. என்ன வேணான்னு சொல்ல முடியாது. அதில் இன்னொன்று பார்க்கணும், நம்ம பொதுத்துறை வங்கிகள், எல்ஐசி, இதுதான் அவங்களுக்கு வந்து நிறைய கடன் கொடுத்துருக்கு அதானிக்கு.
ஆமா, 12,000 கோடி போச்சாமே.
அவரு வந்து அவரோட சொந்த காசை வந்து தூக்கி போடல, அவர் வந்து மார்க்கெட்ல இருந்து முதலீட்டை எடுக்கிறார். மார்க்கெட்ல இருந்து முதலீடு எங்கிருந்து வருது? பொதுத்துறை வங்கிகள், அப்புறம் பொதுத்துறை இன்சூரன்ஸ் நிறுவனம், இவங்க கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை தானே முதலீடு செய்கிறாரு. ஸோ அந்த முதலீட்டை ஏற்றுக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு? அதுல இந்த கட்சிகள், இந்த ஆட்சிகள் வந்து லஞ்சம் வாங்கி இருக்கிறதா அப்படின்னா அது தனி விஷயம். ஆனா அவர்கிட்ட முதலீடே வாங்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்கறது இருக்கு இல்லையா, அது சரியா இருக்காது. இப்ப அமெரிக்கா என்ன சொல்லுது? எங்க நாட்டு என்ன பங்கு சந்தையில முதலீட்டை திரட்டி இங்க நீ லஞ்சம் கொடுத்து இதை வாங்கியிருக்கிற, ஆக எங்க முதலீட்டாளர்கள் நீ ஏமாத்தி இருக்கிற, என்ன சட்டப்படி தப்பு, ஆமா இல்லையா?
அது எங்க லா படி தப்புங்கிறாங்க. எங்களுடைய இங்க சிபி மாதிரி அங்க எஸ்சிஐ, எங்க அங்க இருக்கக்கூடிய பங்குச்சந்தை இது.
அவன் ஒரு நாள் ரெண்டு நாள் 2 வருஷம் இதை ஃபாலோ பண்ணியிருக்கான்.
2 வருஷம் ஃபாலோ பண்ணி என்ன பிடி வாரண்ட் போட்டிருக்கிறான். இப்போ adani வந்து அமெரிக்காவுக்கு போக முடியாது. அமெரிக்காவுக்கு போனால் அரெஸ்ட் நிச்சயம்.
ம்
எப்படி modi க்கு வந்து குஜராத் கலவரத்துக்கு அப்புறம் வந்து அங்கே வர முடியாமல் இருந்ததோ என்ன, அதே நிலைமை தான் இன்னைக்கு வந்து அவரோட நண்பர் அதானிக்கு இருக்கு.
ம்
ஆனால் இந்த வழக்கு வந்து ரொம்ப நாள் எடுக்கலாம், ரொம்ப நாள் போகலாம். குற்றச்சாட்டு பதிவு பண்ணப்பட்டு இருக்கு நியூயார்க் நீதிமன்றத்தில். அதன் அடிப்படையில் பிடி வாரண்ட்டும் நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த விதத்தில் இது எளிதாக கடந்து போக முடியாது.
ம்
இல்லை இது வேணும்னே ஒரு குற்றச்சாட்டுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் ம் ம்.
பூர்வாங்க ஆதாரம் இல்லாமல் நீங்க வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒரு குற்றச்சாட்டை பதிய முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ பூர்வாங்க ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்
இப்போ அந்த நிறுவனம் வந்து இல்லை நாங்கள் குற்றமற்றவர்கள் சொல்லணும். அது வரைக்கும் அந்த பிடிவாரண்ட் செல்லும்.
ம். இவர் அமெரிக்காவே போகாமல் இங்கே இருந்துக்குவார்.
அமெரிக்கா போகாம இங்கே இருக்கலாம்.
ம் ம். ஓகே.
நல்லா பாருங்க, இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர், உலக அளவில் பெரும் பணக்காரர்களில் ஒருவர். இது வந்து இந்தியாவுக்கு வந்து பேரை கெடுக்குது.
ம் ம்.
இந்தியாவோட பேரு உலக அரங்கில் இந்தியாவில் பிசினஸ் இப்படி தான் நடக்குதா அப்படிங்கிற கேள்வி எழும். இப்போ பார்த்தீங்கன்னாக்க மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், கூகுளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இந்த ஆன்டி ட்ரஸ்ட் ஆக்ட் இருக்கு இல்லையா, ஐரோப்பாவிலையும் அமெரிக்காவிலையும், நீங்கள் வந்து பகாசுர நிறுவனங்களாக இருக்கிறீங்க, நீங்கள் மற்றவங்களை வளர விடுறது இல்லை என்ன, அந்த அடிப்படையில் அவங்க மேலே வந்து 1000 கோடி கணக்கில் வந்து பெனால்ட்டி போடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நாம இன்னும் வரலங்க, அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வரல. இங்கே இருக்கிற பார்வை எப்படி 90 லிபரலைசேஷன் என்ன தாராள வாதத்துக்கு அப்புறம் வந்திருக்கிற பார்வை எப்படி, முதலாளிகள் நிறைய வரணும். modi யை கூட சொன்னார், 2 கோடீஸ்வரர்கள்லாம் பத்தாது, பெரும் கோடீஸ்வரர் 100 பேர் வேணும். ஸோ அந்த மாதிரியான பார்வை தான் இங்கே வந்திருக்கு. இந்த பார்வை வந்து சில நாடுகளில் நல்லா வளர்ந்த வட ஐரோப்பிய நாடுகளில் ஃபின்லாந்து, சுவிட்சர்லாந்து, அங்கே இந்த மாதிரி கிடையாது, எல்லாரும் நல்லா இருக்கணும் இல்லையா?
இங்கே adani அம்பானிகள் மட்டும் தான் நல்லா இருக்காங்க.
இங்க கொஞ்சம் அதாவது நிறைய பணக்காரர்கள் இருந்தாதான் நாடு வந்து செழிப்பாகும். அது தவறான கண்ணோட்டம். அது வந்து ஒரு டிஸ்கிரெடிட்டட் பிலாசபி. அது எப்படின்னா, அந்த ஒரு டேங்க் இருக்கு, அதுல இருந்து தண்ணி வருது, எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமா வரும், நன்மை எல்லாத்துக்கும் போய் சேரும் அப்படிங்கிறது.
ம் ம் ம்
அது எந்த காலத்திலையும் நடந்தது கிடையாது. ஸோ அதனால வந்து பெரும் பணக்காரர்கள் வர்றது வந்து சாதாரண மக்களோட வாழ்க்கை தரத்தை தான் பாதிக்குது.
ம் சரி, நான் என்ன கேட்குறேன், இப்போ adani மீது இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு, பிடிவாரண்டு அமெரிக்கா பிறப்பிச்சிட்டான்.
ம் ம்
ஆனா adani மீது குற்றமே இல்லை, குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர் நிரபராதி தான்.
ம்
நிரபராதின்னு சொல்றதை விட அவங்களுக்கு வந்து நீங்க அக்யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற வாதத்தை adani குரூப்பும் சொல்லுது, bjp குரூப்பும் சொல்லுது.
ஆமா,
adani அதான் சொல்றாங்க, லீகலா பேசுறாங்க அவங்க.
இல்ல லீகலா பேசினாலும் bjp பேசுறது எப்படி இருக்குன்னா, அதானியோட கட்சிக்காரர்களா பேசுற மாதிரி இருக்கு. சிக்கல் அங்கதான் வருது. ஆட்சியில இருக்கிறோம், இவங்க என்ன பண்ணிருக்குன்னா, adani மேல ஏற்கனவே ஹிண்டன்பர்க் வந்து புகார் தெரிவிச்சிருந்தது, குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தது. இவங்க இது பண்ணதில்ல, இவங்க பதில் சொல்றாங்க, adani குரூப் பதில் சொல்லுது. ஆனா ஹிண்டன்பர்க் என்ன சொல்லுது? நாங்க கேட்டதுக்கு நீ பதில் சொல்ல கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏன் ஹிண்டன்பர்க் மேல வந்து இவங்க வந்து பெரிய அளவுல நடவடிக்கை எடுக்கல? ஒண்ணு, இங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வருது. இது வந்து அங்க சொல்றதே என்னன்னா, அமெரிக்க நீதிமன்றத்துல வச்சிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, நீ இங்க வந்து லஞ்சம் கொடுத்திருக்கிற அப்படிங்கிறது தான். ஸோ அப்ப ரெண்டு பேர் ஏதாவது செய்யணும். ஒண்ணு ஒன்றிய அரசு அல்லது சம்பந்தப்பட்ட மாநில அரசுகள், இவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். எடுக்காம காலம் தாழ்த்துறாங்க. நல்லா பாருங்க, லட்டுல வந்து கொழுப்பு கலந்துருக்கு, விலங்கு கொழுப்பு கலந்துருக்கு.
ஆமா ஆமா.
அதை எவ்வளவு பெரிய விஷயமா எடுத்துட்டு போனார் சந்திரபாபு நாயுடு. அவரோட நேர் என்ன அரசியல் எதிரியான ஜெகன்மோகன் ரெட்டி வந்து 1750 கோடி வாங்கியிருக்கிறார் லஞ்சம் adani கிட்ட இருந்து அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் வந்து டிஎன்இபி வந்து சம்மந்தப்பட்டு இருக்கு, டிஎன்இபி பேர் மட்டும்தான் இருக்கு, யாரு வாங்கினாங்க வாங்கல அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
இல்ல, அவர் செந்தில் பாலாஜி ஓப்பனாகவே பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு. நாங்க வந்து அதானியோடு தமிழ்நாட்டினுடைய மின் பகிர்மான கழகம் எந்த விதமான ஒப்பந்தமும் செய்யவில்லை, அது உண்மைக்கு முரணானதுன்னு அவர் சொல்லியிருக்காரு ஓப்பனா.
அதுல ஒன்னே ஒன்று, reading between the lines.
Okay.
நீங்க யாரோட வந்து ஒப்பந்தம் போடுறீங்க? Solar energy council of India.
ஆமா.
அந்த கவுன்சில் வந்து சோலார் எனர்ஜியை உற்பத்தி பண்ணுதா?
ம்
சூரிய மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுதா? உற்பத்தி பண்ணல. அது தனியார்கிட்ட இருந்து தான் வாங்குது. செந்தில் பாலாஜியே சொல்றாரு, தனியார்கிட்ட இருந்து வாங்கி அந்த கவுன்சில் விற்குது.
ம்
நாங்க அந்த கவுன்சில் கிட்ட தான் ஒப்பந்தம் போட்டிருக்கோம்.
ஓகே.
அந்த கவுன்சிலுக்கு யாரு மின்சாரம் தருது?
ஒன்றிய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ஒன்றிய அரசோட அந்த எஸ்இசிஐ சோலார் எனர்ஜி கவுன்சிலுக்கு யாரு மின்சாரம் தரா? adani. அப்ப லிங்கேஜ் வந்து நேரடியாக இல்லை. செந்தில் பாலாஜி சொல்றது உண்மை.
செந்தில் பாலாஜி சொல்றதும் உண்மைதான், ஆனா இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு உண்மைதான். அது பண்றதுக்கு நாங்க பொறுப்பேற்க முடியாது.
என்ன நீ ஆமா என்ன சோ நீங்க வந்து you have to read between the lines.
சரி சரி.
ஆனா ஆந்திராவில் சொன்ன மாதிரி சொல்லல.
ஓகே.
திருப்பதி லட்டுக்கு அப்படி கொதிச்சு பொங்குனவங்க அவர் மேல 1750 கோடி லஞ்சம் புகார் வரப்ப அதை நாங்க வந்து விசாரிப்போம், பார்த்து விசாரிப்போம், பொறுமையாக பேசுற.
பெண்ண அவசரங்கிற மாதிரி.
ஸோ இதுதான். ஸோ இந்த லிபரலைசேஷன் வந்த பிற்பாடு அரசியல்வாதிகளுக்கு வந்து, அரசியல்வாதிகள் தானா லஞ்சம் வாங்குறாங்களோ இல்லையோ, லஞ்சம் கொடுத்தாதான் கார்ப்பரேட் வந்து பெரிய அளவில் வளர முடியுங்கிறது தான் யதார்த்தமா இருக்கு.
இது ஒரு சிஸ்டமா மாறிடுச்சு.
ஆமா,
இது ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாது.
ஆ
இயல்பா அவங்க இன்னும் சொல்ல போனா வெளிப்படையா ரசீது போட்டு அறிவிக்கல, மற்றபடி இல்லையே, அது ஒரு அறிவிக்கப்படாத லீகல் தான் அது.
ஆ கரெக்டா சொல்றீங்க. ஆமா ஆமா
என்னங்க இது அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அது கார்பரேட்டுகள் வந்து ஊழலை வந்து ஒரு லீகலைஸ்டாவே ஆக்கிட்டாங்க கிட்டத்தட்ட, அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
ஆமா ஆமா. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்னன்னா, ஏதாவது அதாவது 80கள் வரைக்குமே, 80கள்னா 80கள் கடைசி வரைக்குமே சொல்லலாம்.
ம் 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 ம்
அப்போ வந்து மத்தியில் ஆளும் கட்சிகள் என்ன, அப்போ congress தானே இருந்தது. அவங்க வந்து இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட டொனேஷன் வாங்குறது குறைஞ்சிருக்கு.
ம்
என்ன, அப்போ இந்துஸ்தான் டைம்ஸில் ஒரு பத்திரிகை ஆசிரியர் HK துவான்னு ரொம்ப மதிக்கக்கூடிய ஆசிரியர், அவர் தான் எழுதுறார்.
ம்
இந்த மாதிரி வந்து இண்டஸ்ட்ரீஸ்லாம் சொல்கிறாங்க, அரசியல் கட்சிகள் வந்து அவங்கக்கிட்ட டொனேஷன் வாங்குறது, குறிப்பாக ஆளுங்கட்சி டொனேஷன் வாங்குறது குறைஞ்சிருக்கு.
ம்
ஆனால் அதே சமயம் ஆயுத பேரங்கள் இருக்கு இல்லையா, அதோட அளவு அதிகமாயிருக்கு.
ம் ம்
என்ன நடந்ததுன்னா, அடுத்த 3 நாளையில அவரை வந்து எடிட்டர் போஸ்ட்ல வந்து தூக்கிட்டாங்க.
ம்
சரி, அப்ப ஆயுத பேரம். இப்ப வந்து என்ன, தொழில் முதலீடு. சாதாரண ஆட்கள்லாம் கிடையாது, பெரும் கார்பரேட்ஸ் தான். adani வந்து சாதாரண சின்ன நிறுவனம் கிடையாது, பெரிய கங்க்ளாமரேட்.
ம்
ஸோ அதனால நீங்க முதல்ல கேட்டது இருக்கு இல்லையா, இவ்வளோ குற்றச்சாட்டு இருக்கிறப்ப எதிர்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறப்ப congress ஓ மற்ற கட்சிகளோ அவரை ஏன் இது பண்ண விடணும், அவர்கிட்ட இருந்து முதலீடு வாங்கினேன்னு.
ம்
பொதுத்துறை வங்கிகள் கொடுக்குற பணத்தை அவர் இதில் போடுறாரு. அதை நான் இந்த மாநிலங்கள் ஏற்றுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஸோ அவங்களுக்கு வந்து adani எதிர்ப்புங்கிறது வெறுமனே modi எதிர்ப்பு அரசியலுக்கு மட்டும் தான் பயன்படும்.
ஆமா
அதானியை எதிர்ப்புன்னு சொன்னா பயந்துருவாங்க, பயந்துருவாங்க கூட அதை அவங்கள பாதிக்காது.
ஆமா, adani எதிர்ப்புங்கிறது கேஜ்ரிவால் சொல்றாரு, adani வந்து ஒரு முகம், பின்னாடி இருக்கிறது modi ங்கிறாரு கேஜ்ரிவால்.
ம் சரி.
ஏன்னா இதுல நாம இதெல்லாம் நாம மறந்துடக்கூடாது.
ம்
அதாவது இது உண்மைதான், இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கிறது உண்மை. குற்றச்சாட்டுகளை வந்து விசாரிக்கணும்.
ம்
adani மேல இதுவரைக்கும் வந்துக்கிற குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா நம்ம நாட்டிலேயே, இதெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டியவைதான்.
அது பாஜக தானே பண்ணணும், இந்த கவர்மெண்ட் தானே பண்ணணும்.
பாஜக தான் பண்ணணும், அரசு தான் செய்யணும்.
அதை தான் ரொம்ப அழகா சத்தீஸ்கர்ல நாங்களா ஆட்சியில் இருக்கோம், தமிழ்நாட்டுல நாங்களா ஆட்சியில் இருக்கோம், ஆந்திரால நாங்களா.
அப்புறம் செபியோட சேர்மனே அவங்க இதுல வந்து முதலீடு பண்ணியிருக்காருனாக்கா அப்புறம் என்ன இருக்கு, ஷேர் ஹோல்டரா இருக்கிறாரு, அப்புறம் எப்படி நீங்க விசாரிப்பீங்க?
ஆ ம் ம் ம்
ஸோ அந்த கேள்வியெல்லாம் எழுது.
ம் ம்
குற்றச்சாட்டுகள் எதா இருந்தாலும் நீங்க விசாரித்தாதானே நீங்க வந்து உண்மையை கண்டறிய முடியும்.
ம் ம்
விசாரிக்காமலே இல்லை நீங்க சொல்றதெல்லாம் பொய், நீங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்றது அவ்வளோ ஏற்புடையதா இல்லையே. எந்த ஒரு குற்றச்சாட்டா இருந்தாலும் ஏன்னா சீரியஸான அலிகேஷன்ஸா இருக்கிறப்ப அதை விசாரிக்கணும்.
அதுவும் விசாரிப்பதே கிடையாது.
இது வரைக்கும் விசாரணையே நடக்கலையே.
ம்
ஆனா சுப்ரீம் கோர்ட்டா ஒரு இதை போட்டு அவங்க வந்து என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
அதுல நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. அதை ப்ராப்பரா செய்யணும்.
அப்ப அதானியோடு modi தொடர்புன்னு சொல்லும் போதே இப்ப சரத்பவார்லாம் அதானியோட ரொம்ப நெருக்கமானவர்கள் தானே சொல்றாங்க.
ம். ஆமா,
ம்
சரி, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஹவுஸ்னாக்க அதை வந்து அவ்வளோ ஈஸியாக எல்லாரும் எதிர்த்துக்க மாட்டாங்க.
ம் ம்
அரசியல் ரீதியாக இப்போ எதுக்கணும்னா அதுக்கு வந்து உண்மையிலே ஒரு இது வேணும், தைரியம் வேணும்.
ம்.
ராகுலுக்கு அது இருக்கு, மஹுவா மைத்ராவுக்கு இருக்கு.
இல்லை, அதனால தான் அந்த ரெண்டு பேர் பேரை மட்டும் நான் சொன்னேன்.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு தெரிஞ்சு வேற congress முகம் கூட எனக்கு தெரிய மாட்டேங்குதே, வரமாட்டேங்குதே. கார்கே எதிர்ப்பாரா இருக்கும், கார்கே எதிர்ப்பார்.
கார்கே எதிர்ப்பாரு.
எனக்கு தெரிஞ்சு congress லேயே ஒரு முற்போக்கு முகங்களா ஒரு 3-4 பேரை தான் பார்க்குறேன்.
ஆமா.
rahul gandhi, சோனியா காந்தி, கார்கே, இவங்க தான் ஒரு ரேஷனல் தாட்டாகவும் இருக்கிறாங்க.
ம்.
மற்றபடி மற்ற congress காரங்களாம் பாதி இந்துத்துவா மாதிரி இப்போ பழைய ஃபியூடல் மென்டாலிட்டியில் இருக்கிற மாதிரி தானே இருக்கு.
ஆமா,
அதனால அவ்வளோ சீக்கிரம் adani அவங்களாம் அதானியுடைய இதை நியாயப்படுத்தி தான் பேசுவாங்க.
அதுதான் சிக்கல்.
இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற.
இல்ல adani இதை நியாயப்படி பேசுறாங்கன்னு இல்லை, அதை பேசுறதுனால எவ்வளவு ஓட்டு வரப்போகுது, இந்த மாதிரியான கணக்கெல்லாம் போடுவாங்க.
ம் ம்
ஏன்னா நீங்க பேசி அது தீர்வுக்கு வரப்போறது இல்லை, எடுத்த உடனே இதாகுது.
ம் ம் ம்
ஆனா இதை எந்த அளவுக்கு நாம கொண்டுகிட்டு போறோம். இந்த ஒலிகார்க்குன்னு ரஷ்யாவில் இத்தாலியில சொல்றாங்க இல்லையா, ஒரு சில குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேட்ஸ் எல்லாத்தையுமே கையில எடுத்து செய்யறது.
ம்
அந்த மாதிரி இந்தியா மாறிடக்கூடாது இல்லையா?
ம். கிரானிக் கேபிட்டலிசம்
அதான் கிரானிக் கேபிட்டலிசத்துலேயே வளர்ந்த ரொம்ப பெரிய ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க அவங்க தான் எல்லாத்தையுமே.
அது இந்தியா மாதிரி ஒரு சப்கான்டினென்ட்டை
அந்த மாதிரி இதுல வந்ததுன்னா அது பெரிய ஆபத்து.
இல்லை. இப்போ congress, இப்போ rahul gandhi யே ஒன்றும் டாடா பிர்லாவையோ, அவங்களே டாடா பிர்லா கட்சின்னு தானே பேரு.
ஆமா ஆமா,
congress என்ன சோசியலிச கட்சினோ பாட்டாளி வர்க்க சுதந்திரத்துக்காக பாடுபடுற கட்சின்னு யாரும் சொல்லலை. அதுவே டாடா பிர்லா கட்சி தான் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எல்லாம், ஆமா, ஒரு பார்வை இருந்தது.
ஒரு பார்வை இருந்தது.
இப்போ அந்த கட்சியே பார்த்து கேபிட்டலிசத்துக்கு எதிராக
ஆனா அந்த கட்சி தான் வந்து நில சீர்திருத்தம் வேணும்னு கொண்டுட்டு வந்தது. என்ன என்ன அந்த கட்சி தான் நிறைய ப்ரோ புவர் லெஜிஸ்லேஷன்ஸை கொண்டுட்டு வந்தது. அதையும் நாம மறந்துடக்கூடாது. ஸோ ஒரு லேபிளிங்கிறது வந்து அந்த காலத்துல வந்து இருந்தது. ஆனா அதுல இருந்த ப்ரொக்ரெசிவான எலிமெண்ட்ஸ்லாம் வேலை செஞ்சாங்கங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
கண்டிப்பா அந்த அதானிங்கிற ஒரு கான்செப்டை பாஜக எதிர்ப்பு, modi எதிர்ப்பு என்பதையும் தாண்டி பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம். இருக்கு.
இப்ப இந்தியாவே அவரை காப்பாத்துது. அமெரிக்கா கொஞ்ச நாள் போகாதீங்க சார், பாத்துக்கலாம் அமெரிக்கா பக்கம் போய் மாட்டிக்காத.
ம். ஆ. ஆமா.
அதானிக்கு வந்து இந்தியாவே கொடுக்குற சிக்னல், நம்ம உளவுத்துறையே சிக்னல் கொடுத்துருக்கோம், பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி.
ஆ. ஆமா.
அப்படி கொடுக்கும்போது அதுக்கு பெரிய எதிர்கட்சிகள்கிட்ட இருந்து எதிர்ப்பு வராது. ஏன்? ஏன்னா இந்தியாங்கிற அமைப்பு கார்பரேட்டு எப்படி பைண்டா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ஆ.
இதுல உடனே modi, சரத்பவார், ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடு நீங்க தனித்தனியா பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அரசியல் எடுத்து வச்சிருக்கீங்க.
ம். ம்.
இந்த adani, modi ஆதரவு, இதற்கு பின்னால் உள்ள அரசியல், இன்று அமெரிக்காவில் சிக்கியிருக்கக்கூடிய அந்த விஷயம், இதை எப்படி இந்தியா எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவா உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவம் மற்றும் உங்களுடைய அரசியல் கூர்நோக்கு பார்வையிலிருந்து எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.